துணை முதல்வர் Udhayanidhi ஸ்டாலின் செய்யும் செயல்பாடுகள் எல்லாம் பொதுவெளியில் சர்ச்சையை தான் கிளப்புகிறது. மேடையில் பேசும்போது கூட அரசியல் கட்சி தலைவர் என பார்க்காமல் மிகவும் தரம் தாழ்ந்து பேசுவது சர்ச்சையை ஏற்படுத்தித்தான் வருகிறது. இந்த நிலையில் சனிக்கிழமை தோறும் தனது சமூக பக்கத்தில் நாயுடன் இருக்கக்கூடிய புகைப்படம் வெளியிட்டு வருகிறார் Udhayanidhi ஸ்டாலின். இது தொடக்கத்தில் தவெக தலைவர் விஜயுடன் ஒப்பிட்டு நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்தனர். ஆனால் தற்பொழுது இது திமுகவினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. சனிக்கிழமைகளில் ரவுடி டைம் என்ற பெயரில் திமுகவின் இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதலமைச்சருமான Udhayanidhi மிக பெரும் கோட்டீஸ்வரர்கள் பயன்படுத்தும் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நாயுடன் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்வது வழக்கம். ஆனால் நாய் பிரச்சினை இந்தியா முழுவதும் கொழுந்துவிட்டு எரியும் சூழலில் நாயுடன் இருக்கும் புகைப்படங்களை பதிவேற்றம் செய்வது தங்களை மன ரீதியாக துன்புறுத்துகிறது என்றும் ஒரு துணை முதலமைச்சரே இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாது எனவும் கடந்த ஒரு மாதங்களாக திமுகவினர் Udhayanidhi க்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் திமுகவினரின் இந்த கோரிக்கைகளை எல்லாம் கொஞ்சம் கூட காதில் வாங்காத அவர் இன்றும் உயர் ரக நாயுடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவு செய்திருக்கிறார். அப்படி இன்று பதிவேற்றம் செய்த அவரது பதிவால் கோபமடைந்த திமுகவினர் பலர் Udhayanidhi யை சமூக வலைதள பக்கத்தில் அன்பாலோ செய்து வருகின்றனர். மேலும் Udhayanidhi யை விமர்சனம் செய்து திருந்தாத ஜென்மம், கண்டுக்காதீங்க, அன்பாலோ பண்ணிடுங்க என்றும், முதலில் திமுகவிற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தாமல் இருங்கள், பின்னர் Tamilnadu டிற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தாமல் இருக்கலாம் என்று கூறி தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். திமுகவினரின் இந்த செயல்பாடு Udhayanidhi தரப்பினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த வாரம் வெளியிட்ட புகைப்படத்தில் திமுக கொடியின் நிறமான கருப்பு சிவப்பு உடன் அந்த வெளிநாட்டு நாய்க்கு கழுத்தில் பெல்ட் அணிந்திருந்தது பேசு பொருளானதை தொடர்ந்து இந்த முறை ஊதா நிறத்திலான பெல்ட்டை தனது நாய்க்கு Udhayanidhi அணிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒருபடி மேலே சென்ற இணையவாசிகள் இத்தகைய நாய்கள் இந்தியாவில் தடை விதிக்கப்பட்டிருக்கையில் Udhayanidhi மட்டும் எப்படி பயன்படுத்தலாம் என கேள்விகளையும் எழுப்பி வருகின்றனர். கடந்த ஆண்டு மத்திய அரசு வெளியிட்ட அறிவிப்பில் ராட்விலர், தெற்கு ரஷ்ய ஷெப்பர்ட், கேன்காருசோ, பிட்புல் டெரியர் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து வகை நாய் இனங்களை இறக்குமதி செய்வது, இனப்பெருக்கம் செய்வது, விற்பனை செய்தல் ஆகியவை தடை செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இவ்வகை நாய்களை ஏற்கனவே வளர்ப்பு நாய்களாக வைத்திருப்பவர்கள் இது இனப்பெருக்கம் செய்யாமல் இருக்க கருத்தடை செய்யப்பட வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் Udhayanidhi ஸ்டாலின் இந்த நாயை பயன்படுத்துவதாக திமுகவினர் கூறி வரும் நிலையில் ஒருபுறம் திமுக ஆதரவாளர்கள் சிலர் Udhayanidhi க்கு எதிர்ப்பும் தெரிவித்து வருகின்றனர்.